அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொர்க்கமும் நரகமும். சொர்க்கம் நரகம் என்பது நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வார்த்தைகள் தான். ஆனால் அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ளதான் மனிதனுடைய வாழ்க்கையில் மறுமைக்கு தேவையான, மறுமை வாழ்க்கைக்கு தேவையான ஒளியும் இருளும் ஒளிந்து கிடக்கிறது, மறைந்திருக்கிறது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன இச்சைகளால் நரகம் மூடப்பட்டுள்ளது, சிரமங்களால் சொர்க்கம் மூடப்பட்டுள்ளது என்று. யார் இறைவனுடைய கட்டளைப்படி இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறாரோ, அதே நிலையில் யார் மரணிக்கின்றாரோ அத்தகைய நன்மக்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் என்கின்ற மாபெரும் பரிசை தயாரித்து வைத்திருக்கிறான். அதே நேரத்தில் யார் மன இச்சையை பின்பற்றி வாழ்கிறாரோ, தன் மனம்போன போக்கில் தவறான பாதையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாரோ அவருக்கு நரகம் என்ற தண்டனையையும் இறைவன் ஏற்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹ் அதை பற்றி தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி லஹும் அஜ்ருன் ஹைரு மம்னூன். யார் நன்மை செய்கிறாரோ அவருக்கு நன்மையும், யார் தீமை செய்கிறாரோ அவருக்கு தீமையும். அதாவது யார் நன்மையான காரியங்களில் ஈடுபடுகிறாரோ அவருக்கு நன்மை, அதாவது சொர்க்கத்தையும், யார் தீய வழியில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தீமையும், அதாவது நரகத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்கிறான். மேலும் நாமெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு நாள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளை ஒவ்வொரு மனிதனும் சந்தித்தே ஆக வேண்டியிருக்கிறது. அந்த நாள் நாம யாருமே தவிர்க்க முடியாத, தள்ளி போட முடியாத அந்த நாள். அன்று நம்மளுடைய உயிர் மூச்சு நின்றுவிடும், நம்மளுடைய கண்கள் மூடப்பட்டுவிடும், நம்முடைய உடம்பெல்லாம் குளிர்ந்துவிடும். அப்போது அந்த நேரத்தில் அந்த கணத்தில் நம்முடைய கண்களுக்கு தெரிவது இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று சொர்க்கத்தினுடைய வாசல், இன்னொன்று நரகத்தினுடைய நெருப்பு. இந்த நரகத்தின் நெருப்பை பற்றி அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறார்கள், இந்த நரக நெருப்பானது நாம் எல்லாம் இந்த உலகத்தில் பார்க்கின்றோமே இந்த நெருப்பை போன்று இருக்காது. நரக நெருப்பானது இந்த உலகத்தின் நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகமானதாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்பது மறுமையில நமக்கு கிடைக்கவிருக்கின்ற சொர்க்கம் நரகம், நமக்கு எது கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா என்பதை எதிர்நோக்கித்தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. ஆனால் நாம் பல சமயங்களில் பல நேரங்களில் இந்த ரெண்டையுமே மறந்துதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் நமக்கு இந்த சொர்க்கம் என்பது ரொம்ப தூரமாகவும் நரகம் என்பது ஒரு கட்டுக்கதையாகவும் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் இந்த சொர்க்கம் நரகம் இந்த இரண்டுமே உண்மை என்று அல்லாஹ் சொல்கிறான். அது நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிரமங்களால் சொர்க்கம் மூடப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நிமிடம் நம்முடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கலாம். இந்த சொர்க்கம் என்பது எவ்வளவு பெரிய பரிசு தெரியுமா? அங்கே பசி இல்லை, துக்கம் இல்லை, கவலை இல்லை, மரணமே இல்லை. நீ நினைத்ததும் உன்னிடம் வந்து சேரும். நீ எதை விரும்புகிறியோ அது உன் முன்னாடி வந்து நிற்கும். அங்கே அமைதி, இனிமை, அன்பு, மகிழ்ச்சி, இது எல்லாம் தான் சொர்க்கம். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், இந்த சொர்க்கத்தில் உள்ள சுகங்கள், இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள், இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இனிமைகள் யாருமே பார்த்திராதவை, யாரும் கேட்டிராதவை, யாருமே சுவைத்திராதவை. அந்த இன்பத்திற்கு நிகர் அந்த இன்பத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் அங்கு நினைத்ததும் கேட்டதும் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். அங்கே சண்டைகள் இல்லை, சச்சரவுகள் இல்லை, மரணம் இல்லை. இப்படி ஏராளமான இன்பங்கள் நிறைந்ததுதான் சொர்க்கம் என்று அல்லாஹ்வின் தூதர் அழகாக அந்த சொர்க்கத்தை வர்ணித்து கூறியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட இவ்வளவு பெரிய சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்றால், அந்த சொர்க்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல நாம் சில கஷ்டங்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றுவதில் எப்பொழுதுமே சுலபம் இருக்காது, கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். தொழுகையை கடைபிடிப்பதில், ரமலான் மாதத்தின் நோன்பு நோற்பதில், சகாத் கொடுப்பதில், மேலும் அல்லாஹ் ஹராமான காரியங்கள் என்று நம்மளை தவிர்த்திருக்க சொல்லக்கூடிய அந்த காரியங்களை எல்லாம் நாம் நம்முடைய நடை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது கொஞ்சம் சுலபமாக இருந்தாலும் அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் அந்த சிரமம் என்கின்ற போர்வைக்கு பின்னாடிதான் சொர்க்கம் என்கின்ற மாபெரும் பரிசு ஒளிந்து கிடக்கிறது. யார் இந்த சிரமம் என்கின்ற போர்வையை தாங்கிக் கொண்டாரோ அப்படி தாங்கிக் கொண்டவர்கள் தான் இறுதியில் சொர்க்கத்தை அடைவார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி சொல்கிறார்கள், மன இச்சைகளால் நரகம் மூடப்பட்டுள்ளது என்று. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசைகள் என்பது இல்லாமல் இல்லை. எல்லா மனிதர்களுக்குமே ஆசைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆசைகள் இருப்பதில் தப்பொன்றுமில்லை. ஆனால் அந்த ஆசைகளுக்கு ஒரு எல்கை இருக்க வேண்டும், ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் மனிதனுடைய மன இச்சைகளை அவனை எளிதாக பாவங்களுக்குள் தள்ளிவிடும். எப்படி என்றால், அவன் கண்களால் பார்க்கக்கூடிய ஹராமான பார்வைகள், அவன் காதுகளால் கேட்கக்கூடிய ஹராமான இசைகள், நாவினால் அவன் பேசக்கூடிய பொய்யான பேச்சுக்கள், செல்வத்தின் மீது இருக்கக்கூடிய அநியாயமான ஆசை, இன்றைக்கு மக்களிடத்தில் அதுதான் மிகைத்து காணப்படுகிறது.
இவை எல்லாமே நரகத்தினுடைய பாதையை மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நரகத்துக்கு போகக்கூடிய பாதையை மறைத்து இருக்கிறது. யார் அந்த காரியங்களை செய்கிறாரோ, தமது ஆசைகளை கட்டுப்படுத்தாமல் அவற்றை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களை அறியாமலேயே நரகத்திற்குள் சென்று விடுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த சொர்க்கம் என்பது எளிதிலெல்லாம் கிடைக்காது. அதே மாதிரி நரகம் உடனே திறக்கப்படவும் மாட்டாது. நாம சிரமங்களை கடந்து இறையாட்சியை பின்பற்றினால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து விடுவான். அதே போல மன இச்சைகளை அடக்காமல் வாழக்கூடியவர்கள் நரகத்தினுடைய கதவுகளை, நரகத்தினுடைய வாசல்களை தங்களுக்கு தாங்களே திறந்து விட்டுக் கொள்கிறார்கள். எனவே நம்மை சோதிக்கக்கூடிய ஒவ்வொரு சிரமத்திலும் நாம் சொர்க்கத்தை நினைப்போம். நம் மனம் இழுக்கக்கூடிய தேவையற்ற ஆசைகளில் நரகத்தை நினைத்து நாம் அதை விட்டு விலகுவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் நாளை சொர்க்கத்தின் வாசலில் நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தர வேண்டும். அப்போது சொர்க்க வாசலில் நிற்கக்கூடிய பாக்கியம் கிடைத்த நாம் அந்த தருணம் அங்கே மலக்குகள் வருவார்கள். அவங்க வந்து சிரித்த முகத்தோடு சொல்வார்கள். என்ன சொல்வார்கள் தெரியுமா? அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான். மலக்குமார்கள் சொர்க்க வாசலில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகளை அழைப்பதற்காக, அழைத்து செல்வதற்காக சொர்க்கத்தின் வாசலுக்கே வந்து சொர்க்கவாசிகளை அழைப்பார்களாம். வாருங்கள், நீங்கள் அமைதியோடு உள்ளே நுழையுங்கள், இனி உங்களுக்கு துயரமில்லை என்று மலக்குமார்கள் நம்மை பார்த்து சொல்வார்களாம். கண்ணியத்திற்குரியவர்களே, பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான வரவேற்பு. அந்த அரவே வரவேற்கக்கூடிய அந்த குரலை நம்மளுடைய காதுகளால் நாம கேட்க வேண்டும் என்கின்ற ஆசை, அதுதான் நம்ம வாழ்க்கையின் நோக்கமாக, நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். முடிவாக சகோதரர்களே, சொர்க்கம் வந்து நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. நரகம் நம்மை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது முடிவு நம்முடைய கையில் இருக்கிறது. நாம் சொர்க்கத்தின் பக்கம் செல்வதா, நரகத்தின் பக்கம் செல்வதா, நாம் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் தான் இப்பொழுது தீர்மானிக்க வேண்டும். எனவே நாம் இப்போது நம்ம இதயத்தோடு, நம்முடைய நாவோடு, நம்முடைய செயல்களோடு அல்லாஹ்வை நோக்கி நம்முடைய பயணத்தை துவக்கி அவன் பாதையில் நாம் வாழ்ந்தால், அப்போது அந்த நாளில் இறைவன் நம்மளை சொர்க்க வாசலில் நிற்க வைத்திருப்பானே, அந்த நாளில் நம்முடைய இதயம் சொல்லும், அல்ஹம்துலில்லாஹ், நான் இப்பொழுது சொர்க்க வாசலில் நிற்கின்றேன். அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்தின் பாதையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நாளை சொர்க்க வாசலில் நிற்க வைப்பான்.
அந்த வாசலில் நிற்கும் பொழுது நம்முடைய இதயம் சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், நான் இப்போது சொர்க்கத்தின் வாசலில் நிற்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ் காட்டிய வழியிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழியிலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்றால், இப்படிப்பட்ட ஒரு அழகான மிகப்பெரிய அற்புதமான சொர்க்கம் என்கின்ற பரிசு நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை விட்டுவிட்டு நாம் நம்முடைய மன இச்சையின்பால், நம்முடைய மனம் போன போக்கில் நம்முடைய வாழ்க்கையை நாம் தவறான பாதையில் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நொடியும் நரகம் நம்மளை எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறது. நரகத்திற்கு விழுந்து விடாமல் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.